ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற ஃபிக்ஸை பறிக்க போகிறோம். ஏன்னா இப்போது சீசன் வந்து ஃபால் ஆயிடுச்சு. ஸோ நல்ல மழை டெய்லி வரும், அப்புறம் சில்லுன்னு வேறு ஆயிடுச்சு வெதர். ஸோ நம்ம மிச்சம் இருக்கிற ஃபிக்ஸ் எல்லாம் பறிச்சிடலாம். ஏன்னா இந்த ஃபிக்ஸ் எல்லாம் இனிமேல் பெருசாக மாட்டாங்க, பழுக்கவும் மாட்டாங்க. ஸோ நம்ம பறிச்சிக்கலாம். பாருங்கள், இலையெல்லாம் எப்படி உதிர்ந்து கிடக்குன்னு கீழே. இது என்ன ஆகும் அப்படின்னா டெய்லி எடுக்கணும், இல்லைன்னா நிறைய சேர்ந்துடும். சேர்ந்துட்டா வேலை ஜாஸ்தி ஆகிடும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா டெய்லி அதை இந்த இது வச்சு ஸ்வீப் பண்ணி எடுத்து மரத்துக்கடியிலேயே சேர்த்து வச்சுடுவேன். இன்னும் நிறைய வேலை இருக்குது. அந்த பக்கம் இருக்கிற பெரிய மரத்துலேருந்து நிறைய உதிர்ந்துருச்சு. ஸோ அதையும் எடுக்க வேண்டியது இருக்குது. நம்மக்கிட்ட இன்னொரு ஃபிக் ட்ரீ இருக்குது பாருங்கள். அந்த ஃபிக் ட்ரீயில் இருக்கிற அத்திப்பழங்களையும் பறிச்சுக்கலாம். அத்திப்பழம் இல்லை, இப்போது காய், அதையும் பறிச்சுக்கலாம். சரிங்களா? வாங்க இப்போ போய் நம்ம பறிக்கலாம். இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகாக பூத்திருக்குன்னு. இன்றைக்கி காலையில் டெய்லி இதை பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இது வெயிட்டு தாங்காமல் இந்த ஒயிட்டெல்லாம் சரிஞ்சிட்டாங்க. க்யூட்டாக இருக்காங்கல்ல. சரி வாங்க நம்ம போய் ஃபிக்ஸ் பறிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ ஃபிக்ஸ் இருக்குன்னு. இதெல்லாம் இனிமேல் பழுக்கவே பழுக்காது. மேலேயும் பாருங்கள் நிறைய ஃபிக்ஸ் இருக்குது. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ ஃபிக்ஸ் இருக்குன்னு. இதெல்லாம் இனி பழுக்க வாய்ப்பே இல்லை. இதை நம்ம பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், இல்லைன்னா இதை ப்ரிசர்வ் கூட பண்ணலாம். பட் பெட்டர் வந்து நம்ம இதை பொரியல் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப உயரத்தில் இருக்குது, ரீச் பண்ணுறது இன்னைக்கு கஷ்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பொரியல் கோவக்காய் பொரியல் மாதிரியே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ஃபிக்ஸ் கிடச்சா மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரா ஃபிக்ஸு இதை நம்ம பொரியலுக்கு அழகாக யூஸ் பண்ணலாம். இதில் இருக்கிற பாலை நம்ம நல்லா க்ளீன் பண்ணணும். இப்போ பாருங்கள், இதில் அவ்வளோ வரல, பட் இதில் பால் வரும். இந்த பாலை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக இதை கட் பண்ணி பொரியலோ கூட்டோ காரக்குழம்பு கூட செய்யலாம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பால். இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இது இல்லாமல் பொரியல் செய்யலாம். டவுட்டே படாதீங்க. உங்ககிட்ட கிடச்சதுன்னா, உங்களுக்கு கிடச்சதுன்னா இந்த பொரியல் பண்ணி கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள்.
இந்த சீசனோட நமக்கு முடிஞ்சது. இனி திருப்பி நமக்கு ஸ்ப்ரிங்கில் அத்தி பூக்காது, பட் காய்க்கும். ஸ்ப்ரிங்கில் ஆரம்பிக்கும். மார்ச் மாதம் மாதிரி இலையெல்லாம் வர ஆரம்பிப்பாங்க. திருப்பி நம்ம அக்டோபருக்கு முன்னாடி செப்டம்பரில் நல்லா சூப்பராக அத்திப்பழம் பறிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போவே இவ்வளோ கிடச்சிருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து பறித்து போடுறேன். கம்மியாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் நிறையவே இருக்குது. அதனால் டப்பா சேஞ்ச் பண்ணிட்டேன். நான் உங்களுக்கு இன்னும் பறிச்சுட்டு காமிக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், இது பழுத்திருக்கு, பட் அதில் அந்த இனிப்பு இருக்காது. நமக்கு ஃபஸ்ட்டு கிடைக்குதுங்களா, ஃபஸ்ட்டு ஈல்டோட இருக்கிற மாதிரி அதோட இனிப்பு இதில் இருக்காது. பழுத்த மாதிரி இருக்கும், அதே மாதிரி சைஸ்லேயும் சின்னதாக இருக்கும். இப்போது இவ்வளோ பறிச்சிருக்கேன். இது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது எங்கள் 3 பேருக்கு. ஸோ அந்த மரத்தை பறிக்கலான்னு இருந்தேன், பட் அந்த மரத்தை நான் நெக்ஸ்ட் வீக்குக்கு விட்டுடுறேன். இன்றைக்கி இவ்வளோ நமக்கு போதும். இதை வச்சு சூப்பராக ஒரு பொரியல் பண்ண போகிறேன். மிச்சம் இருந்தால் குழம்பும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், பட் அது நெக்ஸ்ட் வீக் பண்ணுறேன். <laughs> Okay, bye friends, next week பார்க்கலாம்.